சோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே துதிக்கிறோம் இயேசப்பா. அப்பா, இந்த நேரத்தை தேவன் கொடுத்ததுக்காக கோடி கோடி நன்றி இயேசப்பா. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெப விண்ணப்பத்தை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே சுவிசேஷம் அறிவிக்க ஆண்டவரே ஜெபிக்க ஆண்டவரே நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் இயேசப்பா. இந்த விண்ணப்பத்தை ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீங்கள் கேட்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே வேதத்தில் சொன்னது போல ஆண்டவரே யோவான் 14:6 சொன்னது போல, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். ஹல்லேலூயா. இயேசப்பா, உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்பா, சிறியோரிலிருந்து பெரியோர் வரையிலே ஆண்டவரே எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. அப்பா தேவனே, அப்பா மக்கள் ரட்சிப்பின் வழியில வர கர்த்தாவே அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. உம்மை என்று ஒரு தேவனும் இல்லை என்று அறிகின்ற அறிவை தர கர்த்தாவே நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீங்கள் ஜெபத்தை ஆண்டவரே ஆம் என்று ஆமீன் என்று சொல்லும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த நற்செய்தி ஆண்டவரே அப்பா உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் ஆண்டவரே அப்பா அந்த ஃபோன் மூலியமாக கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு இதயத்திலும் தேவன் பேசும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த சுவிசேஷத்தை தேவன் ஆண்டவரே அப்பா உலகம் முழுவதும் ஆண்டவரே அப்பா கேட்கும்படியாக ஒழியும்படியாக கர்த்தாவே உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. கர்த்தர் மாத்திரம் ஆண்டவரே அப்பா இயேசுவின் அண்டை ஆண்டவரே பின்பற்றி வாழ கர்த்தாவே உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்பா அவர்கள் போகிற பாதையில் ஆண்டவரே எத்தனை ஆண்டவரே இடர்கள் இருந்தாலும் இயேசப்பா இயேசுவை அறிகின்ற வழி ஆண்டவரே நித்திய ஜீவன் இருக்கிற என்று ஆண்டவரே அப்பா அறியும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த நாளில் ஒரு பெரிய ஆண்டவரே அதிசயத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. உலகத்தில் இருக்க அனைத்து மக்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. உங்கள் வருகையில் ஆண்டவரே அப்பா எடுத்துக்கொள்ளும்படியாக அவர்கள் விசுவாசத்தில் வளரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா இந்த சுவிசேஷ பிரசங்களை ஆண்டவரே அப்பா நீங்கள் ஆண்டவரே எல்லாரிடத்திலும் இதயத்தில் ஆண்டவரே இயேசு மெய்யான தெய்வன் என்று அறிந்து கொள்ள இதயத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்பா அவர்கள் இருளான வாழ்க்கையிலே மாற்றித்தர தேவன் ஆண்டவரே உயிருள்ள தேவன் இயேசு என்று அறிந்து கொள்ள அப்பா ஞானத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே நீரே அப்பா வழி என்று ஆண்டவரே அவர் அறிந்து கொள்ள கர்த்தாவே எல்லா மக்களோட இதயத்திலே கர்த்தர் இயேசு ஆண்டவரே பேசும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ரட்சிப்பு உங்கள் மூலியமாக மட்டுமே வரும் என்று அவர்கள் அறிந்து கொள்ள அறிவை தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. மீட்பு ஆண்டவரே அப்பா உங்கள் மூலியமாக ஆண்டவரே வரும் என்று ஆண்டவரே அப்பா அவர்களை ஆண்டவரே ஜீவனுள்ள நாளெல்லாம் அப்பா இயேசுவை காணும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களையும் ஆண்டவரே எல்லா தேசத்தில் இருக்கிற மக்களையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. உங்க வருகையில் அவர்களை எடுத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்பா, இந்த ஜெபத்தின் மூலியமாக அநேக பேர் ஆண்டவரே ரட்சிப்பின் வழியில் ஆண்டவரே இயேசு பின்னாடி ஆண்டவரே அப்பா பின்பற்றி வாழ ஆண்டவரே வாழ்க்கை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இன்னும் அநேக பேர் ஆண்டவரே தவறான வழியில் ஆண்டவரே உபதேசத்தில் நடந்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு மக்களையும் ஒப்பு கொடுக்கிற கர்த்தாவே. அப்பா, மெய்யான தேவன் இயேசு ஒருவரே. அப்பா, பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட தேவன் ஆண்டவரே. அப்பா, உங்க ரத்தத்தினால் ஆண்டவரே பாவத்தை மீட்கப்படும் என்று அவர்களை தெரிந்து கொள்ள கர்த்தாவே அவர்களை தெரியும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இந்த ஜெபத்தை ஆண்டவரே தேவன் ஆண்டவரே அப்பா உண்மை இல்லாமல் ஒருவனும் ஆண்டவரே பிதாவிடத்தில் வரான் என்று சொன்ன வசனத்து பிரகாரம் கர்த்தாவே உம்மை பின்பற்றி வாழ ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ ஒவ்வொரு இதயத்தையும் ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. ஒவ்வொரு ஆத்மாவும் ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. உலகத்தில் இருக்கிற ஆண்டவரே எல்லா தேசத்தில் இருக்க மக்களை ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. கர்த்தர் இந்த நாளில் ஒரு எழுப்புதலை ஆண்டவரே அப்பா இந்த ஜெபத்தில் ஆண்டவரே அசைவாடும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆம் என்றும் ஆமீன் என்றும் கர்த்தாவே அப்பா பதில் தந்ததுக்காக நன்றி இயேசப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் இயேசப்பா. இந்த ஜெபத்தில் ஆண்டவரே அநேக மக்கள் ஆண்டவரே இயேசுவை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ததுக்காக நன்றி இயேசப்பா. அப்பா தேவன் நன்றி இயேசப்பா. அவர்கள் இதயத்தை ஆண்டவரே அப்பா அவர்களை ஆண்டவரே ஆத்மாவை பாதுகாத்ததுக்காக நன்றி இயேசப்பா. அப்படியாக தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் இயேசப்பா. உங்க நாமம் ஆண்டவரே உயர்த்தப்படுவதாக இயேசு நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.